போலாமா? ப்ரெஸ் மீட் போலாமா? 1987 ஜூலை திங்கள் 11ஆம் தேதி தொடங்கி கடந்த 37 ஆண்டுகளாய் முடித்திருக்கிறது உலக மக்கள் தொகை தினம். அந்த வகையில் இன்றைக்கு 38வது உலக மக்கள் தொகை தினம் தமிழக அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் இன்றைக்கு அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதை பொறுத்தவரை இன்றைக்கு இந்த தினத்தின் முழக்கமாக ஒவ்வொரு தம்பதியரின் பெருமை குடும்ப நலம், அதுவே வளர்ந்த இந்தியாவின் புதிய அடையாளம் என்கின்ற முழக்கமும், இந்த நாளின் கருப்பொருளாக தாய் மற்றும் சேய் நல்வாழ்வுக்கு சரியான வயதில் திருமணமும் போதிய பிறப்பு இடைவெளியும் சிறந்தது என்கின்ற வகையிலான கருப்பொருளோடு இந்த நாள் இன்றைக்கு அனுசரிக்கப்படுகிறது. அந்த வகையில் இத்துறையைச் சேர்ந்த செவிலியர் சகோதரிகள் இன்றைக்கு ஒரு ஊர்வலமாக வந்து முழக்கங்களிட்டு இந்த உலக மக்கள் தொகை தினத்தை அனுசரித்து வருகிறார்கள். அந்த வகையில் அந்த நிகழ்வில் ஒரு உறுதிமொழியும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தொடர்ச்சியாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றிருக்கிறது. பொதுவாகவே தமிழ்நாடு என்பது இன்றைக்கு குடும்ப கட்டுப்பாட்டில் இந்தியாவின் மிக சிறந்த மாநிலங்களில் முன்னோடி மாநிலமாக இருந்து கொண்டிருக்கிறது. குடும்ப நல திட்டத்தை செயல்படுத்துவதில் நாட்டிலேயே தமிழ்நாடு தான் மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடி மாநிலமாக திகழ்ந்து வருகிறது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். குறிப்பாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலம் தொடங்கி இந்த குடும்ப கட்டுப்பாடு, அதேபோல் குடும்ப நல திட்டங்கள் செயல்படுத்துவதில் இந்த மாநிலம் ஒரு பெரிய அளவில் முன்னோடி மாநிலமாக இருந்து வருகிறது. அதனால்தான் இன்றைக்கு பல்வேறு வகைகளில் இந்திய அளவில் இந்த மகப்பேறு விகிதத்திலானாலும் சரி, சிசு மரண விகிதத்திலானாலும் சரி, மகப்பேறு மரணத்தினானாலும் சரி, தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய அளவில் சாதனை படைத்து வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டின் பிறப்பு விகிதம் 1000 மக்கள் தொகைக்கு இந்திய அளவில் எடுத்துக்கொண்டால் 19.50 இருந்து வருகிற நிலையில் தமிழ்நாடு 13.8 என்கின்ற வகையில் சாதனை படைத்து வருகிறது. சிசு மரண விகிதத்தை பொறுத்தவரை 1000 குழந்தை பிறப்பிற்கு இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் சராசரியாக 28 என்கின்ற வகையில் சிசு மரணங்கள் நிகழ்ந்து வரும் நிலையில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது 13 என்கின்ற வகையில் அளவில் குறைந்திருக்கிறது. அதேபோல் மகப்பேறு மரணம் என்கின்ற வகையில் கடந்த 3 ஆண்டுகளாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதன் விளைவாக 1 லட்சம் குழந்தை பிறப்பிற்கு கடந்த ஆண்டு கூட 53% இருந்தது. இது இன்றைக்கு 45.6ஆக குறைந்திருக்கிறது. இந்தியா முழுமைக்கும் 97 மரணங்கள் 1 லட்சம் குழந்தை பிறப்புக்கு என்று இருக்கிற சூழலில் 45.6 என்கின்ற வகையில் தமிழ்நாடு சாதனை படைத்து வருகிறது. இப்படி பல்வேறு விஷயங்களில் தமிழ்நாடு முன்னிலையில் இருக்கிறது. டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட்டாக இருந்தாலும், பாப்புலேஷன் ஸ்டெபிலைசேஷன் ஃபேஸாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் தமிழ்நாடு இன்றைக்கு ஒரு மகத்தான சாதனை படைத்து வருகிறது. குறிப்பாகவும் சிறப்பாகவும் இளவயது திருமணங்களை குறைத்தல், அதேபோல் குடும்ப கட்டுப்பாடு பற்றிய விழிப்புணர்வை கூடுதலாக்குதல் போன்ற பல்வேறு விஷயங்களை இந்த துறை சிறப்பாக செய்து வருகிறது. அந்த வகையில் எதிர்வரும் ஆண்டுகளில் இந்த மகப்பேறு மரண விகிதமும் சிசு மரண விகிதமும் 0 என்கின்ற நிலைக்கு செல்ல வேண்டும் என்கின்ற நிலையில் நம்முடைய துறையை சேர்ந்த மருத்துவர்களும் மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்களும் அலுவலர்களும் பணியாற்றி வருகிறார்கள். நிச்சயம் எதிர்காலத்தில் அது நிகழும் என்கின்ற நம்பிக்கையும் இருக்கிறது.
அமெரிக்க பயணம், அமைச்சரோட அமெரிக்க பயணம் எப்படி இருந்தது? தமிழ்நாட்டுக்கு இதனால என்ன பலன் கிடைக்கும்?
அதாவது ஒரு வார காலமாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவார்ந்த வழிகாட்டுதலோடு அமெரிக்காவுக்கு செல்லும் வாய்ப்பு கிடைத்தது. அதில் டெக்சாஸ் மாநிலத்தில் உள்ள சானிட்டோனியா என்பது சென்னைக்கும் சானிட்டோனியாவுக்கும் கடந்த திமுக மாநகராட்சி நிர்வாகத்தின் போது, குறிப்பாக 2007 2008 ஆண்டுகளில் சிஸ்டர் சிட்டி அக்ரிமெண்ட் ஒன்று போடப்பட்டது. அதன்படி அந்த நகரில் ஒரு ஃபெட்னா மீட்டிங், ஃபெட்னா என்பது வட அமெரிக்க தமிழ் சங்கங்களின் கூட்டமைப்பு. அந்த கூட்டமைப்பின் 37வது தம் மாநாட்டில் நான் கலந்து கொள்ளுகிற அந்த வாய்ப்பை பெற்றேன். அந்த வகையில் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தினேன். அது மட்டுமல்ல, ஹூஸ்டன் அந்த நகரில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழ் இருக்கை அமைவதற்கு ஏற்கனவே நிதி தந்திருந்தார்கள். அதற்காக ஒரு சிறப்பு கருத்தரங்கம் ஒன்று அங்கே நடத்தப்பட்டது. அந்த தமிழ் இருக்கை சம்பந்தமான அந்த கருத்தரங்கிலும் கலந்து கொண்டு உரையாற்றினேன். அது ஒரு மிகப்பெரிய அளவில் ஏற்கனவே ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திலும் இப்பொழுது ஹூஸ்டனிலும் தமிழ் இருக்கை அமைவதற்கு தமிழக அரசு நிதி உதவி தந்திருக்கிற காரணத்தினால் ஒரு நன்றி பெருக்கோடு கருத்தரங்கங்கள் இந்த ஹூஸ்டனில் நடத்தினார்கள். அதிலும் கலந்து கொண்டு பேசினேன். தொடர்ந்து ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் அங்கே நம்முடைய தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுகிற மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, வருமுன் காப்போம், இதயம் காப்போம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், அதேபோல் மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவம் என்கின்ற பல்வேறு திட்டங்கள் குறித்த விளக்கங்கள் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் பேசினோம். அந்த நிகழ்ச்சியில் ஒரு நாள் முழுவதும் 15க்கும் மேற்பட்ட பல்வேறு மருத்துவ விற்பனர்கள் அவர்களுடைய கருத்துக்களை அங்கே எடுத்து சொன்னார்கள். அந்த வகையில் இன்றைக்கு புதிதாக நாம் எதிர்கொண்டு வருகிற சவால்கள், இள வயதினருக்கு ஏற்படுகிற மாரடைப்புகள், புற்றுநோய் அதிகரிப்பு போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசப்பட்டது. அந்த வகையில் அது மிக பெரிய அளவில் உபயோகரமாக இருந்தது. அதைத் தொடர்ந்து நம்முடைய பால்டிமோர் என்கின்ற நகரிலே இருக்கிற ஜான் ஹாப்கின்ஸ் என்கின்ற ஒரு பல்கலைக்கழகத்தில் மாணவர்களிடையே வகுப்பில் உரையாற்றுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. இந்த மாணவர்களிடையே உரையாற்றி முடித்ததும் மாணவர்கள் கேட்ட கேள்விகள், அவர்களுடைய சந்தேகங்களுக்கு நானும் நம்முடைய துறையின் முன்னாள் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய ககன்தீப் சிங் பேடி அவர்களும் பதிலளித்தோம். அவர்களும் பெரிய அளவில் ஆச்சரியப்பட்டு போனார்கள், இந்த அளவுக்கான திட்டங்கள் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுவது குறித்து. அப்பொழுது அந்த ஜான் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்தில் பல்வேறு மருத்துவ விற்பனர்களோடு பேசியதில் தமிழகத்திற்கும் அவர்களுக்குமான புரிந்துணர்வு ஒப்பந்தம் வேண்டும் என்கின்ற வகையில் கோரிக்கைகள் விடுக்கப்பட்டது. அந்த வகையில் அந்த நிர்வாகமும் ஏற்று இன்றைக்கு நீரிழிவு நோயை பொறுத்தவரை இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளை உண்டாக்குகிற நோய். இந்த நீரிழிவு நோய்க்கான சிறப்பு மருத்துவம், அதாவது வராமல் தடுப்பது எப்படி, வந்த பின் தற்காத்து கொள்வது எப்படி போன்ற பல்வேறு விஷயங்கள் அங்கே பேசப்பட்டது. அங்கே அந்த ஜான் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்தில் அதற்கான ஒரு துறை, மிக சிறப்பான ஆராய்ச்சி துறை ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே அவர்களோடு, அந்த துறையோடு நாம் இப்போது ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுவதற்காக லெட்டர் ஆஃப் இன்டென்ட் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு ஒப்புதல் கடிதத்தை நாமும் தந்தோம், அவர்களும் தந்தார்கள். அது கைமாறி கொண்டது. அதை தொடர்ந்து பேஷண்ட் சேஃப்டி, நோயாளர்களுக்கான பாதுகாப்பு என்கின்ற வகையில் ஒரு MOE அந்த ஜான் ஹாப்கின்ஸ் இந்த பல்கலைக்கழகத்தோடு, அதுவும் இன்றைக்கு இரண்டு தரப்பிலும் நம்முடைய எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டியிலிருந்து அதனுடைய துணைவேந்தர் வந்திருந்தார். அவருக்கும் அந்த பல்கலைக்கழகத்தின் நிர்வாகத்திற்கும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் பேஷண்ட் சேஃப்டி என்கின்ற வகையில். அதேபோல் இன்னொரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது பொது சுகாதாரம், குறிப்பாக தொற்றா நோய்கள், இந்த தொற்றா நோய்கள் பற்றிய ஒரு பொது சுகாதாரம் பற்றிய ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம். இப்படி ஒரு 3 ஒப்பந்தங்கள் அன்றைக்கு கையெழுத்தாகி பரிமாற்றிக் கொள்ளப்பட்டது. இதன் மூலம் எதிர்காலத்தில் அந்த ஜான் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்திலிருந்தும் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திலிருந்தும் மருத்துவ விற்பனர்கள் நமக்கு தேவையான மருத்துவ ஆலோசனைகளை இங்கே வழங்குவதற்கும், அந்த மருத்துவர்களே இங்கே வந்து நமக்கு பயிற்சி அளிப்பதற்குமான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. தொடர்ந்து அது நடைமுறைப்படுத்தப்படும். அந்த வகையில் இந்த பயணத்தை பொறுத்தவரை மருத்துவ கட்டமைப்பை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மிக சிறப்பாக இன்றைக்கு மேம்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மருத்துவர்களுடைய மிக திறமையான அர்ப்பணிப்பால் இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியா மட்டுமல்ல உலகமே உற்று நோக்குகிற வகையில் பெரிய அளவிலான சாதனைகளை படைத்து வருகிறது. என்றாலும் இன்னமும் கூடுதலான வகையில் இந்த மருத்துவத்துறையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் நிகழ்வாகத்தான் ஹார்வர்ட், ஜான் ஹாப்கின்ஸ் போன்ற பல்கலைக்கழகங்களோடு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், ஒன்று நீரிழிவு நோய் சம்பந்தமாகவும், இன்னொன்று தொற்றா நோய்கள் சம்பந்தமாகவும், இன்னொன்று பேஷண்ட் சேஃப்டி என்கின்ற வகையிலும் 3 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கிறது. அவைகள் விரைவில் நடைமுறைக்கு வரும். அதேபோல் உலக வங்கி நிர்வாகிகளுடன் குறிப்பாக சீனியர் வைஸ் பிரசிடென்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் 2 முதுநிலை துணைத் தலைவர்கள், 2-3 இயக்குநர்கள் என்று ஒரு 20க்கும் மேற்பட்ட அலுவலர்களோடு 2-3 முறை காலையிலிருந்து அமர்வுகள் நடத்தப்பட்டது. அதில் மதியம் ஒரு மதிய உணர்வு அமர்வும் ஒன்று நடத்தப்பட்டு அதில் பல்வேறு விஷயங்கள், குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வணக்கத்துக்குரிய தளபதி அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்ட 2022 மே திங்கள் 7ஆம் தேதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வருகிற இந்த 10க்கும் மேற்பட்ட புதிய திட்டங்கள் குறித்து அங்கே அவர்களுக்கு பிரசன்டேஷன் செய்யப்பட்டது. அப்பொழுது அந்த உலக வங்கியைச் சேர்ந்த அலுவலர்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு போய் இந்த திட்டங்கள் எல்லாம் மற்ற நாடுகளுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும், அந்த மாதிரியான அற்புதமான திட்டங்களாக இருக்கிறது என்று பாராட்டினார்கள். அதோடு மட்டுமல்ல, எதிர்காலத்தில் இந்த கடந்த ஆண்டுகளில் ஒரு 2700 கோடி ரூபாய்க்கு மேலே உலக வங்கியின் கடன் பெற்று இங்கே திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அவையெல்லாம் இன்றைக்கு முடிவுக்கு வருகிற தருவாயில் இருக்கிறது என்பதையும் தெரிவித்ததற்கு பிறகு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்த அவர்கள் அடுத்த கட்ட நிதி ஆதாரத்திற்கும் தமிழ்நாட்டிற்கு 100% உறுதுணையாக இருப்போம் என்கின்ற உறுதியையும் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் அந்த ஒரு வார அரசு முறை பயணமாக அமெரிக்காவுக்கு சென்றது மருத்துவத்துறையின் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு பெரிய அளவில் உறுதுணையாக இருந்தது.
பரவலா மழை பெஞ்சிட்டு இருக்கு சார். டெங்கு என்ன நிலையில இருக்கு?
இல்லை, டெங்கு இப்போ கண்ட்ரோலாக இருக்குங்க. எல்லா உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் நம்ம டிபிஹெச் வந்து தகவல் அனுப்பியிருக்கிறாரு. எங்கெல்லாம் அந்த தண்ணி தேங்கி நிற்கிதோ அந்த தண்ணி, அதாவது தேவையற்ற இடங்களில் தேங்கி நிற்கிற தண்ணீரை உடனடியாக அப்புறப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இப்போ ஒவ்வொரு வருஷமும் வர அந்த டெங்கு விகிதம் என்பது இப்போது நமக்கு கட்டுக்குள்ளே தான் இருக்குது. இந்த 1/1/2024லேருந்து 12/7/24 வரைக்கும் இது வரைக்கும் அந்த பாதிப்புன்னு பார்த்தோம்னா 5554, இறப்பை பொறுத்தவரை 2. இது கடந்த ஆண்டுகளை கணக்கிடும்போது மிகப்பெரிய அளவில் கட்டுக்குள் இருக்கிறது என்பது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இந்த ஜூலை மாதத்தில் இந்த மழைக்காலம், நீங்கள் சொல்கிற மாதிரி மழைக்காலம் என்பதால் இப்போ மட்டுமே இந்த மாதத்தில் மட்டுமே ஏற்பட்டிருக்கிற இந்த பாதிப்பு 776. எல்லாருமே இப்போ நலமுடன் இருக்கிறார்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கட்டுக்குள் இருக்கிறது.
மகப்பேறு நிதி உதவி திட்டம், மகப்பேறு நிதி உதவி திட்டத்துல குளறுபடி இருக்குன்னு சொல்லி, மகப்பேறு நிதி உதவி திட்டம் அதுல குளறுபடி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, சரி செய்யப்பட்டுமா?
என்னம்மா? இல்லை, குளறுபடின்னா நிதி கொடுக்கறதுல குளறுபடி இல்லை, அந்த போர்ட்டல் தயாரிப்பதில் ஒன்றிய அரசாங்கத்தின் சார்பில் அங்கிருந்து இப்போ நம்ம பெரும்பகுதியான நிதி நம்ம தான் தரோம். அதில் அவங்க கொடுக்குற அந்த நிதியில் அந்த அவங்க பட்டியலை வந்து அந்த போர்ட்டலில் ஏற்றுறதுல பிரச்சனை இருந்தது. அது சம்மந்தமாக இப்போ ஒரு 4-5 தடவை நம்ம டிபிஎஸ் சார்பில் அங்கே ஒன்றிய அரசோட போய் பேசி ஒரு முடிவுக்கு வந்து இப்போ சரியாகி கொண்டிருக்கிறது.
சார், அரசாணை
இப்போ அதுக்கப்புறமா இப்போ இது வரைக்கும் ஒரு 150 கோடி டிஸ்போசல் ஆகிருக்கு. படிப்படியாக எல்லாருக்குமே போய் சேர்ந்துடும்.
151 படி இந்த வருடம் முதுநிலை மருத்துவர் பணிக்கு வந்து 9 துறைகளுக்கு மட்டும்தான் வந்து ஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கு. அதுக்கு சில மருத்துவ சங்கங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, இது எல்லாரோடும் பேசி முடிவு பண்ணி பண்ணது தான். ஏன்னா இப்போது ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மருத்துவர்கள் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு MBBS படிச்சுட்டு போய் ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போகிறதுங்கிறது தான் சரியான ஒன்றா இருக்கும். பிஜி முடிச்சுட்டு ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கும் வேலை வேணுங்கிறதுக்காக போயிடுறாங்க. அப்போது அந்த இடத்த வந்து அது நிரப்பப்பட்ட இடமா அது மாறி போகுது. அதுக்கப்புறம் அவங்களுக்கே ஒரு 6 மாதம் 7 மாதம் கழித்து வேறு எங்கேயாவது வாய்ப்பு வரும்போது இங்கேருந்து போயிடுறாங்க. அப்போ அந்த இடம் காலியாகி போகுது. இந்த மாதிரியான நிர்வாக ரீதியிலான நிறைய சிக்கல்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் முடிவு பண்ணுறதுக்கு தான் ஏற்கனவே துறையில் மருத்துவ துறை சார்ந்த அலுவலர்கள் இது உட்காந்து பேசி தான் இந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க. இருந்தாலும் இப்போ யார் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களோ இது வேணான்னு சொல்கிற சங்கங்களும் கூட இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே எல்லாரும் ஏற்றுக்கிறதுங்கிறது கஷ்டம். இதில் பிஜி படிக்கிற அத்தனை பேருமே இதை ஏற்றுக்கிறாங்க. யூஜி டாக்டருங்க கொஞ்சம் பேர் இதுக்கு எதிர்ப்புன்னு தெரிவிக்கிறாங்க. இருந்தாலும் இவங்க 2 பேரையும் கூப்பிட்டு வச்சு பேசி இதை சரி பண்ணிவிடுவோம். ஒன்றும் அது இஷ்யூ இல்லை. அதனால் பெரிய பாதிப்பு யாருக்கும் இல்லை.
சார், கடந்த சில தினங்களாக
மூளை தின்னும் அமீபா ஒரு பேசு பொருளா இருக்கு.
என்னம்மா?
மூளை தின்னும் அமீபா ஒரு பேசு பொருளா இருக்கு. நம்ம என்ன நடவடிக்கை?
இல்லை, இது இப்போ பொதுவாக கேரளாவில் இருக்குது அப்படிங்கிறது தான் இது. இப்போ நம்ம பொதுவாகவே இந்த 3 வருஷமாகவே கேரளாவோட இந்த நமக்கும் கேரளாவுக்குமான இந்த பார்டர் ஒரு 16 இடம், 16 12, 16 இடம் பார்டர் இருக்குது. இந்த 16 இடத்துலையும் தொடர்ச்சியாக நம்ம ஆரம்பத்திலிருந்து எப்போ இந்த கொரோனா பேரிடர் காலத்திலிருந்து அங்கே செக் போஸ்ட்டுங்களில் நம்ம மருத்துவ அலுவலர்கள், பொது சுகாதாரத்துறையை சேர்ந்தவர்கள் இந்த கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த வகையில் தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. அது மாதிரி கேரள பகுதியிலிருந்து யாராவது இங்கே கோயம்புத்தூருக்கு வந்து மருத்துவமனைகளுக்கு வந்தாலும் அவங்களும் தீவிரமாக கண்காணித்து அவங்களுக்கு அளிக்கப்படுகிற சிகிச்சைகள் அதையும் கண்காணிக்கப்படுது. அது அந்த பார்டர்லேருந்து வர்றவங்களையும் தொடர்ந்து கண்காணிக்கிறாங்க. அதனால் இது வரைக்கும் எந்த விதமான இந்த தொற்று பாதிப்பு நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏற்படலை.
கலைஞர் கருணாநிதியோட அந்த பாடல் குறிப்பா அதை வந்து அவதூறு பரப்புற மாதிரி நாம் தமிழர் கட்சியினர் வந்து பேசிட்டு வராங்க. அதுக்கு சீமானும் வந்து அதுக்கு சாதகமா கலைஞர் வந்து பெரிய துரோகம் பண்ணியிருக்காரு தமிழ்நாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கலைஞர் வந்து தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணவர் தான் அப்படின்னு சொல்லி சீமான் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
கலைஞரை பற்றி சீமான் பேசிய ஆடியோ வீடியோ எல்லாம் என் கையில் இருக்குது. அதை அவர் கையிலே போட்டு காட்டி யார் துரோகம் பண்ணாங்கிறத தெளிவுபடுத்திக்கலாம்.